பொதுவாகவே நம்ம ஃபோனில் உள்ள இன்ஸ்டாகிராமை வந்து நம்ம delete பண்ணுறதுக்கு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே லோகோ தெரியுது பார்த்தீங்களா? இந்த லோகோ மேலே நம்ம கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இங்கே மூணு மார்க் தெரியுது பாருங்கள். இந்த மூணு மார்க் மேலே நம்ம இப்படி கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னு வச்சுங்களா, இந்த இடத்துல ஹெல்ப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஹெல்ப் மேலே நம்ம கிளிக் பண்ணுவோம். அதாவது இந்த இடத்துல பாருங்கள், ஹெல்ப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஹெல்ப் மேலே நம்ம கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல ஹெல்ப் சென்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஹெல்ப் சென்டர் மேலே கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூணு மார்க் தெரியும். இந்த மூணு மார்க் மேலே கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணோம்னா இந்த இடத்துல நம்மளுக்கு டிலீட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிச்சுன்னு இருந்துச்சு. பழைய மெத்தடு நம்ம பழைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நம்ம அது மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அப்டேட் பண்ணினே இருக்கும். இந்த delete option அங்கங்கே மாற்றினே இருக்கும். நீங்கள் எதுக்காக வந்து இன்ஸ்டாகிராம் delete பண்ணுறீங்கன்ற விஷயத்தை வந்து எனக்கு கீழே கமெண்டில் தெரிவிக்கலாம், என்ன ரீசனுக்கோசரம் நீங்கள் delete பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து மெயின் மெத்தடை வந்து பார்த்துடலாம். அதாவது நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ பேக் வந்துக்கிறோம் இன்ஸ்டாகிராம்லேருந்து. இப்படி பேக் வந்துட்டோமா, பேக் வந்துட்டு இப்போ இங்கே ப்ரொஃபைல் தட்டு பார்த்தீங்களா, இந்த ப்ரொஃபைல் மேலே கிளிக் பண்ணிட்டு இங்கே மூணு மார்க் தட்டு பாருங்க. இந்த மூணு மார்க் மேலே நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிட்டு இங்கே வந்து பாருங்க அக்கௌண்ட் சென்டர்னு சொல்லிட்டு ஆப்ஷன் காமிக்குது. இந்த அக்கௌண்ட் சென்டர் மேலே நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பர்சனல் டீடைல்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்குது பாருங்க. இந்த பர்சனல் டீடைல்ஸ் மேலே நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிம்பிளான ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து காமிக்குது. கீழே வந்து பாருங்க அக்கௌண்ட் ஓனர்ஷிப் அண்ட் கண்ட்ரோல்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா delete பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் delete பண்ணாலும் அது பர்மனெண்ட்டாக delete ஆகாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோ கடைசியில் சொல்கிறேன், அதனால் மிஸ் பண்ணாமல் பார்த்துன்னு போயிடுங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த அக்கௌண்ட் ஓனர்ஷிப்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே கிளிக் பண்ணுறேன். வீடியோ லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கீழே கமெண்டில் வந்து இன்ஸ்டா டெலீட்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. இப்போ இங்கே பாருங்கள் delete அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. ஒரு நிமிஷம் பொறுங்க, உங்களுக்கு பர்மனெண்ட்டாக delete ஆகாது. பர்மனெண்ட்டாக delete ஆகும்னா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள் டீஆக்டிவேட் அண்ட் delete சொல்லிட்டு இருக்குது. இது மாதிரி கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் லிங்க் ஆயிருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு காமிக்கும். இப்போ நம்மளுக்கு ஒரே ஒரு அக்கௌண்ட் இருக்கிறதால நம்ம இந்த ஒரு அக்கௌண்ட் மேலே இப்படி கிளிக் பண்ணுறோம். இந்த ஒரு அக்கௌண்ட் மேலே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீஆக்டிவேட்னு சொல்லிட்டு இருக்குது. டீஆக்டிவேட்னா டெம்பரரியாக வந்துட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். யாருக்குமே வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து தெரியாது. நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து delete பண்ண போகிறீங்கன்னா இங்கே delete account சொல்லிட்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இங்கே வந்து கண்டினியூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கண்டினியூ சொல்லிட்டு கொடுத்த உடனே இது மாதிரி ரீசன் கேட்கும். ஏதாவது ஒரு ரீசன் நீங்கள் கொடுத்துங்க, சம்திங் எல்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் இங்கே கண்டினியூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கலாம். கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிம்பிளான ஒரு இன்டர்ஃபேஸ் வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு டேட்டாவை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல டவுன்லோட் இன்ஃபோன்னு சொல்லிட்டு கொடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லாட்டா வந்து டீஆக்டிவேட் இன்ஸ்டன்ட்னு சொல்லிட்டு காமிக்குது பார்த்தீங்களா, இதை வந்து டீஆக்ட் பண்ண வச்சுக்கலாம். இன்ஸ்டாகிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து வெளியே போகக்கூடாது, அது மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு தான் ஆசை. எல்லா பிளாட்ஃபார்முக்கும் அது மாதிரி தான். அதனால தான் வந்து இது மாதிரி நம்மளை நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குது, விட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி நம்ம வேலையை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஃபீஸர்ஸுங்க வந்து நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்க, உங்களுக்கு சம்பளம் ஜாஸ்தி பண்ணி தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இவங்களும் வந்து நம்மளுக்கு நிறைய ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நான் delete பண்ணி தான்பா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இங்கே கண்டினியூன்னு சொல்லிட்டு கொடுத்துக்குங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு கேட்கும். ஏன்னா வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து வேறு யாராவது delete பண்ணிடுவாங்கல்ல, அதனால தான் உங்களுடைய பாஸ்வேர்டு கேட்குது. உங்களுக்கு பாஸ்வேர்டு மறந்து போச்சு எப்படின்னு சொல்லிட்டு தெரில அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா சைடில் தெரிஞ்சு பாருங்கள் டப்பா, அந்த டப்பா மேலே கிளிக் பண்ணிங்கன்னா பாஸ்வேர்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டுக்கிறேன். அந்த பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் வந்து இங்கே கண்டினியூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னு வச்சிங்களா, உங்களுடைய அக்கௌண்ட் வந்து delete ஆகிடும். ஆனால் வந்து பர்மனெண்ட்டாக delete ஆகாது. முப்பது நாளைக்கு வந்து அக்கௌண்ட்லேயே தான் இருக்கும். சேம் இமெயில் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் போட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா அது வந்து ஆக்டிவேட் ஆகிடும். அதுக்கப்புறம் பர்மனெண்ட் delete ஆகாது. அதனால முப்பது நாளைக்கு இந்த அக்கௌண்ட்டை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணவே பண்ணாதீங்க. முப்பது நாளைக்கு அப்புறம் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பர்மனெண்ட்டாக delete ஆகும். இந்த முப்பது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சுன்னு இருக்கும். அதாவது நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது, ஐயோ delete பண்ணிட்டுனா இருந்தாலும் அக்கௌண்ட் இருக்குதேன்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. மற்றவங்களுக்கு தெரியாது, வேறவங்க யாராவது பார்த்தாங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் தெரியாது, உங்களுக்கு மட்டும் முப்பது நாள் வந்து காமிச்சுனே இருக்கும். நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணாமல் வச்சுனே இருந்தீங்கன்னா அது வந்து பர்மனெண்ட்டாக delete ஆகிடும். வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி.